கோவையில் சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை சார்பில் 5ஆம் ஆண்டு உடல் உறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு பேரணி மகளிர் பாலிடெக்னிக் பகுதியில் துவங்கி RK Rangammal பள்ளி வளாகத்தில் நிறைவடைந்தது. பேரணியை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிறுவன தலைவர் ராஜ்குமார், பொதுச் செயலாளர் கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக சர்வதேச துணைத் தலைவர் லீமா ரோஸ் மார்டின், தேசிய தலைவி மீனா ஜெயக்குமார் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பேரணியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பேரணி குறித்து நிர்வாகிகள் கூறுகையில், பொதுமக்களுக்கு உடல் உறுப்புகள் தானம் போதிய விழிப்புணர்வு இல்லை. இறந்த பின்பு மண்ணோடு மண்ணாக போகும் இந்த உடல் உறுப்புகளை மற்றவர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் நாம் இந்த மண்ணில் தொடர்ந்து வாழலாம், நம்மால் மற்ற உயிர்களை வாழ வைக்கவும் முடியும் என்ற விழிப்புணர்வு நம் மக்களுக்கு ஏற்படுத்தவே 5 ஆண்டுகளாக நாங்கள் பேரணியை நடத்துகிறோம். மேலும் இதுவரையில் இல்லாத அளவிற்கு 550க்கும் மேற்பட்டோர் உடல் உறுப்புகளை தானம் செய்துள்ளனர். இது உலகளவில் கின்னஸ் ரெக்கார்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக மக்கள் நீதியரசர் சர்வதேச தலைவர் TN Valli Vinayagam தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் விழா குழுவினர், மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், கல்லூரி மாணவ மாணவியர்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை சார்பாக மிக பெரும் உடல் உறுப்பு தான விழா இன்று நடைபெற்றது. கோவையிலே இந்த விழா பேரணியாக துவங்கப்பட்டு சற்று நேரத்திலே 1000 பேர் இந்த பேரணியில கலந்து நிறைவாக இந்த இடத்திற்கு அந்த அனைவரும் வருகை தந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். வர இருக்கின்ற நண்பர் சொன்னது 23ஆம் தேதி உடல் உறுப்பு தான நாள் நிறைவேறுகிறது. அதை முன்னிட்டு மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இறந்த பிறகு மனிதனுடைய உடல் புதைக்கப்படுவது வழக்கம், எரிக்கப்படுவது வழக்கம். அதையும் தாண்டி அதிலிருந்து உறுப்புகளை எடுத்து தேவைப்படுவோருக்கு கொடுத்து நாம் இறந்த பிறகு வாழ 6 உறுப்புகளை எடுக்கலாம் என்கிறார்கள். மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது கண்ணை தானமாக கொடுத்தார். இறந்த பிறகு மூளைச்சாவு அடைந்த பிறகு 6 உறுப்புகளை எடுக்கலாம். ஆக இப்படிப்பட்ட உன்னதமான ஒரு அருமையான பணியை இந்த அமைப்பு சர்வதேச சட்ட உரிமைகள் மற்றும் மனித நீதி சபை முன்னெடுத்து, இதை முன்னெடுத்தது மட்டுமல்ல, அதை சாதித்தும் காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த உன்னதமான சேவையை, உயர்ந்த சேவையை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு மகத்தான சேவையை உலகரங்கிலே இத்துணை நபர்கள், ஏறக்குறைய 500 550 நபர்களுக்கும் மேலாக இன்றைக்கு ஒரே குடையின் கீழ் அமர்ந்து இந்த உடல் உறுப்பு தானத்தை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஒரு வரலாற்று நிகழ்வாக பார்க்க நிச்சயமாக Guinness World Books of Records மற்ற சாதனை புத்தகங்கள் எல்லாம் இதை பதிவிடக்கூடிய வகையிலேதான் இந்த அரும்பெரும் சாதனை இன்றைக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஜஸ்டிஸ் வள்ளிநாயகன் அவர்களுடைய தலைமையிலே இந்த நிகழ்ச்சி மிக அருமையாக நேர்த்தியாக பாங்குற நடைபெற்றது என்று எல்லோருடைய ஒத்துழைப்பு காரணமாக தலைவர் ராஜ்குமார் இங்கே இருக்கிறார், தலைவர் தம்பி கார்த்தி இங்கே இருக்கிறார், ஹரிஹரன் இங்கே இருக்கிறார். எல்லோருடைய கூட்டு முயற்சியினாலே தான் இந்த விழா மிக அருமையான விழாவாக, செம்மையான விழாவாக, ஒரு உயர்ந்த விழாவாக மக்களிடத்திலே பார்க்கப்படுகிறது. இந்த உடல் உறுப்பு தானத்தினுடைய விழிப்புணர்வு மக்களை சென்றடைய வேண்டும். இதன் மூலமாக பல லட்சம் பேர் இறந்த பிறகு உடல் மண்ணோடு புதைந்து போக போகிறது. இந்த விழிப்புணர்வை அவர்கள் நினைத்து தாங்களும் உடல் உறுப்பு தானத்தை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆவலை, வேட்கையை, தாகத்தை அவர்களுள்ளே ஏற்படுத்த வேண்டும். இறந்து போன பிறகு ஒன்றுமே எதற்குமே பயன்படாத உறுப்பு நாம் மடிந்த பிறகு பயன்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தினுடைய அடிப்படையிலே இந்த அருமையான விழா நடந்திருக்கிறது. இப்படியான ஒரு வெற்று விழாவை நடத்திய இந்த சர்வதேச சட்ட உரிமைகள் சங்கம் என்பது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியது, போற்றப்பட வேண்டும்.